மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாத பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பினை பற்றி ஒவ்வொரு நாளும் கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு 41வது பாடலினுடைய சிறப்பினை பற்றி பார்க்க உள்ளோம். சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யுநாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவ ஞான உபதேசிகனே யோகா சிவ ஞான உபதேசிகனே. சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே என்று பாடியிருக்கிறார்கள். இந்த பாடலிலே ஒரு மிகப்பெரிய சிறப்பை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். முருகா, அழகினுடைய உருவமாக தோன்றக்கூடியவன் நீ. வாகா முருகா என்று சொன்னால் அழகின் உருவம் என்று அர்த்தம். மயில் வாகனனே, மயில் மீது வரக்கூடியவனே, யோக நிலையிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, சிவஞான உபதேசிகனே, பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கெல்லாம் சிவஞானத்தை உபதேசிக்கக்கூடிய குருவாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள். முருகா, யமன் பாசக்கயிற்றை கொண்டு வந்து என்னுடைய உயிரை எடுக்க வரும்பொழுது நீ உன்னுடைய பாதத்திலே எனக்கு இடம் தந்து அருள் செய்ய வேண்டும் என்று இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். பல பாடலிலும் முருகா உன்னுடைய பாதத்தையே நான் சரணாகதி அடைய வேண்டும் என்று பாடியிருக்கிறார்கள். இந்த உலகத்திலே இருந்து என் உயிரை பிரிப்பதற்காக யமன் வரும்பொழுதும் உன்னுடைய பாதத்தையே நான் சரணாகதி அடைய வேண்டும், எனக்கு சாகா வரத்தை நீ தந்துருள வேண்டும் என்று பாடியிருக்கிறார்கள். பொதுவாக முருகனுடைய திருவடியை நினைக்கக்கூடிய மெய்யடியார்கள் யாருக்கும் சாவு என்கிற ஒன்றே கிடையாது. முருகனை நினைந்து தியானத்தில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் சாகா வரம் பெற்றவர்கள், அது உண்மை. அப்பேற்பட்ட விஷயத்தை இந்த பாடலிலே நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். பொதுவாக இந்த உடலுக்கு வேண்டுமானால் அழிவு இருக்கலாம், ஆனால் இந்த உயிருக்கு அழிவு இல்லை. இந்த உயிர் மீண்டும் பிறவாமல் அந்த இறைநிலையை அடைய வேண்டும். அப்படி இறைநிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய அருள், முருகனுடைய அருள் எனக்கு வேண்டும். ஆகவே முருகா, நான் யமன் வந்து என்னை, காலன் என்னை வந்து எடுக்கும் பொழுது நான் உன்னுடைய பாதத்தையே சரணாகதி அடைய வேண்டும் என்று முருகப்பெருமானிடத்திலே அருணகிரிநாத பெருமான் இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். காலன் என்னை அணுகும் பொழுது உன்னுடைய பாதத்தை சரணாகதி அடையக்கூடிய அருளை நீ எனக்கு தர வேண்டும். காலன் எனையணு காமலுனதிரு காலில் வழிபட அருள்வாயே என்று திருப்புகழிலே சொல்லியிருக்கிறார்கள். காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே என்று பாடியிருக்கிறார். காலன் என்னை அணுகாமல் என்று கேட்டவுடனே அருணகிரிநாத பெருமானுக்கு ஏதோ பயத்திலே பாடுகிறார் என்று நாம் நினைத்துக் கொள்வோமா? இல்லை. பயம் என்பதே அருணகிரிநாத பெருமானுக்கு கிடையாது. இறைநிலையை உணர்ந்தவர்கள், இறைவனை அடைந்தவர்களுக்கு இறப்பு என்கிற ஒரு நிலையை நினைத்து பயம் என்பதே இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு இறப்பு என்பதே கிடையாது. இறப்பு என்பது இந்த உடலுக்கு வேண்டுமானால் இருக்கலாமே தவிர இந்த உயிருக்கு, இந்த ஜீவனுக்கு, இந்த ஆத்மாவுக்கு இறப்பு என்கிற நிலையே கிடையாது. நாம் மீண்டும் பிறவா வரத்தை பெற வேண்டும், முருகனுடைய பாதத்தை சரணாகதி அடைய வேண்டும். ஆகையினாலே அவர் சொல்கிறார், முருகா சாகாது எனையே உனது பாதங்களில் சரணாகதி அடையக்கூடிய நிலையை தருவாய். காலன் என்னை அணுகும் பொழுது உன்னை சரணாகதி அடையக்கூடிய அருளை நீ எனக்கு தர வேண்டும் என்று இந்த பாடலிலே மிக அருமையாக சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே இந்த பாடலை பாராயணம் செய்து நாமும் நம்முடைய இறப்பை நினைத்து கவலைப்படாமல் நாமும் இந்த உலகத்திலே சாகா வரம் பெறலாம் முருகனுடைய அருள் இருந்தால். ஆகையினாலே முருகனுடைய அருளை பெறுவதற்கான அந்த பக்தியிலே ஈடுபட்டு அந்த உன்னத நிலையை அடையக்கூடிய வழியிலே நாம் ஈடுபட்டு முருகரின் தனிப்பெரும் கருணையை பெறுவோம். நாமும் இந்த பாடலை பாராயணம் செய்து சாகா வரம் பெற்று எம்பெருமான் முருகனின் பாத கமலங்களிலே சரணாகதி அடைவோம். நன்றி, வணக்கம்.